Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பனிக்காலத்துக்கு ஏற்ற ஒரு மிளகு கிரேவி தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷமே போதும் இந்த கிரேவி செய்ய. தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன், மிளகு சீரகம் தேவையான அளவுக்கு சேர்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன் கடாய் வச்சு. இப்போது அதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு மிளகு சேர்த்துக்கலாம். இது மிளகு கிரேவிங்கிறதுனால காரமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் மிளகு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதோட சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நிறைய சேர்க்கக்கூடாது. சேர்த்து நல்லா மிளகு வெடிக்கிற வரைக்கும் வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வெடிக்கணும். ஒரு ஒரு மிளகாக வெடிக்க சொல்ல நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நான் இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம கிரேவி செய்ய த ரெடி பண்ணலாம். இப்போ நான் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு பிஞ்ச் சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகுலாம் வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அப்படியே தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். சிம்மில் வச்சுருங்க அடுப்பை. இப்போ தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மிளகு மிளகு சீரகம், அதோடு நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, பச்சையாக தான் சேர்க்குறேன் பூண்டு, பார்த்துக்கோங்க, பச்சையாக தான் சேர்க்கணும். அதோடவே கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம், பச்சை வெங்காயம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதோட சேர்த்துக்கலாம். மிளகு பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டு பேஸ்ட் அந்த மிளகு பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒருத்தருக்காக தான் இந்த கிரேவி செய்கிறேன், அதனால் கம்மியாக செய்கிறேன். உங்களுக்கு நீங்கள் மூணு பேர் நாலு பேருக்கு செய்கிற மாதிரி இருந்தால் தக்காளி வெங்காயத்தை நிறையா அதிகப்படுத்திக்கோங்க. மிளகு பூண்டையும் அதே மாதிரி கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மிக்சி ஜார் கழுவி அதோட தண்ணியை சேர்த்துக்கோங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நான் மிக்சி ஜார் கழுவி அதோட தண்ணி சேர்த்துக்கிட்டேன். எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ கிரேவி அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், காயட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். இன்னொரு அஞ்சு நிமிஷம் நல்லா காயட்டும். உங்ககிட்ட கருவாடு இருந்தால் கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் இன்னும். என்கிட்ட கருவாடு இல்லை, அதனால நான் சேர்க்கல. நான் முட்டை தான் சேர்க்க போகிறேன். முட்டை அவிச்சு லாஸ்ட்டில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கருவாடு இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா முட்டை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்ல கிரேவி திக்காயிடுச்சு. அவ்வளோதான். கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. முட்டை அவிச்சு சேர்த்துப்பேன் நான் லாஸ்ட்டில். நீங்களும் சேர்த்துக்கோ, ட்ரை பண்ணி பாருங்கள். சளிக்கெலாம் உண்மையிலே ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.